அனைவருக்கும் வணக்கம். தர்மபுரம் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய தர்மபுரம் ஆதீனம் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்துக்களின் காவலர் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளின் கடவுள் வழிபாட்டாளர்களின் பாதுகாவலர் என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய பிஜேபியோட கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவர் அவர்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்தினதுக்கு ரவுடிகளிடமிருந்தும் கொள்ளைக்காரர்களிடம் இருந்தும் எங்கள் மதுரை ஆதீனம் தர்மபுர மடத்தோட பெருமையை காப்பாற்றியதற்கு முதல்வர் அவர்களுக்கு நன்றி என்று சொல்லி மதுரை ஆதீனம் அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்கார். இந்த மதுரை ஆதீனம் என்பவர் 2-3 மாதங்களுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே தெரியும், புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறக்கப்பட்டது. அந்த கட்டிட திறப்பு விழாவுக்கு அங்கே கொண்டுட்டு போய் செங்கோலை வச்சதில் இவருக்கும் ஒரு முக்கிய பங்கு உண்டு. தருமபுரம் ஆதீனம் என்பது ஏறக்குறைய 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த தருமபுரம் மடத்துக்கும் இந்த ஆதீனத்துக்கும் மக்கள் மத்தியில், அது ஆன்மீகவாதிகள் மத்தியில் ஒரு நல்ல பெயர் இருக்கு, புகழ் இருக்கு. இந்த புகழை பயன்படுத்தி கொண்டு பிஜேபி modi அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து இந்த செங்கோலை கொண்டுட்டு போயிட்டு பார்லிமெண்ட்ல வச்சாக்க நம்ம இந்த தமிழ்நாட்டு மக்களோட வாக்குகளை வாங்கிடலாம் என்று சொல்லி பிஜேபியில் எதை செஞ்சாலும் அதை ஒரு உள்நோக்கத்தோடு தான் செய்வாங்க. அது மக்களை ஏமாற்றி இந்த பாரம்பரியம், நாங்கள் பாரம்பரியம் மிக்க செங்கோலை பார்லிமெண்ட்டில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு ஆதாயத்தை தேடுறதுக்காக பண்ணாங்க. எப்போதும் மக்கள் நலன் சார்ந்து மக்களுடைய அடிப்படை வேலைகளை செய்து பிஜேபி அரசியல் செய்யாது, அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே போலதான் இந்த செங்கோலை நிறுவனத்தையும் அந்த நோக்கத்தோட தான் நிறுவனாங்க. தமிழ்நாட்டில் எப்படியாவது மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஆதீனத்தை கூட்டிகிட்டு போய் அவருக்கு அங்கே அந்த செங்கோல் வச்சதுல ஆதீனத்துக்கு ஒரு பெரும் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி. அப்படி பிஜேபியால modi யால மதிக்கப்பட்ட பெருமைப்படுத்தப்பட்ட தர்மபுரம் மடத்தோட 27வது சன்னிதானத்தின் தலைமை மடாதிபதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிங்க ஞான சம்பந்தர் என்ற தலைமை ஆதீனத்தை இந்த பிஜேபி கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவர், அவர் பேர் அகோரம், இந்த அகோரம் என்பவர் ஆபாச வீடியோவை இவங்களே தயாரித்து ஒரு 4-5 தடியனுங்களை கூட வச்சுக்கிட்டு இந்த ஆதீனத்தை போய் மிரட்டி கடந்த 3 மாதங்களாக அவங்கள நிம்மதியாக தூங்க விடாமல் டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க, பணம் கேட்டு மிரட்டி. இந்த மாவட்ட தலைவரோட வரலாறு என்னன்னு பார்த்தாக்க, பின்புலம் என்னன்னு பார்த்தா, இவர் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாமகவில் இருக்கும்போது அங்கே வந்துட்டு அந்த கட்சிக்கார் பாமகக்காரவே குண்டு போட்டு அவங்கள வந்துட்டு கொல்லும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. ஏறக்குறைய 30 வழக்குகள் இவர் மேலே நிலுவையில் இருக்குது. அப்படிப்பட்ட குற்ற பின்னணியை கொண்ட ஒருவருக்கு தான் பிஜேபியில் மாவட்ட தலைவராக பொறுப்பு கொடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு வழக்குகளும் இவங்க பிஜேபி நிர்வாகிகள் மீது தமிழ்நாடு அரசு கைது பண்ணி அடிக்கடி கைது படலமும் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அக்யூஸ்டுங்க எங்கே போனாலும் சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, அவங்க வேலையை தானே அவங்க செய்வாங்க. இந்த மாதிரி பல்வேறு குற்ற வழக்குகளில் சென்ற மாதம் கூட திருச்சியில் வந்துட்டு போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஒரு 6 பேர் கைதானாங்க. இந்த மாதிரி அப்பப்போ அந்த பிஜேபியில் இருக்கிறவங்க கைதாகிக்கிட்டு வருவதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். அப்போ இவங்களை இந்த மாதிரியெல்லாம் செய்ய சொல்லி இந்த தலைவர்களுடைய முழு சம்மதத்தோடு செய்ய சொல்லி தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது கண்கூடாவே தெரியுது. இது வந்து பிஜேபியோட தலைவர்களோட சப்போர்ட்டில் தான் இதை பண்ணுறாங்க அப்படின்றது கண்கூடாக தெரியுது. அண்ணாமலை வந்து பிஜேபியோட தலைமை பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் இவங்களோட அஜெண்டா என்னன்னாக்க வீடியோ கலாச்சாரம் தான். அண்ணாமலையோட கலாச்சாரம்ன்றது வீடியோ கலாச்சாரம், அதாவது ஆபாச வீடியோ. அவங்க கட்சிக்காரங்களை பழி வாங்கணும் அப்படின்னாலும் வீடியோ எடுத்து வச்சுக்குவாங்க. அதுலேயே பல பேர் வந்துட்டு இந்த வீடியோனாலேயே கட்சி விட்டு நீக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த கட்சியில். சூர்யா, திருச்சி சூர்யா அவர்கள் இருக்கார். அதே போல் காயத்ரி ரகுராம், இந்த மாதிரி வீடியோ ராகவன். ஆனாலும் நீக்கப்பட்டதாக வெளி உலகத்துக்கு காட்டிக்கிட்டு ராகவன்லாம் இன்னும் பிஜேபியிலேயே தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவருடைய பொறுப்பு மட்டும் மியூட்ல வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அந்த கட்சிக்காரங்களோட தன்னுடைய சொந்த கட்சிக்காரங்களையே தன் கட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறச்சாக்க இந்த மாதிரி போலி அவங்களுடைய அந்தரங்கங்களை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டி அதை வச்சுக்கிட்டு அவங்க கட்டுக்குள்ளே வச்சுக்குவாங்க. எப்பெல்லாம் இவங்க வந்து மீறி போகிறாங்களோ அப்போ வந்து இந்த வீடியோ கட்டி மிரட்டி அவங்கள விட்டு வெளியேற்றுறது. இதுதான் அண்ணாமலையோட வேலை. ஒரு விஷயம் ஒன்றும் சொந்த கட்சிக்காரங்களுக்கு அதையே பண்ணுறாரு. இன்னொன்று, எதிர்கட்சிக்காரங்களை முடக்கணும் என்றாலும் அவங்களுக்கு வந்துட்டு இந்த வெட்டுறது ஒட்டுறது காப்பி பேஸ்ட் இதெல்லாம் பிஜேபி இந்த நவீன தொழில்நுட்பங்களை நம்மளும் தான் வந்துட்டு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்ம வந்து நல்லதுக்கு பயன்படுத்துகிறோம். பல பேர்த்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும் நம்மளுடைய கட்சியுடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கும் நம்ம வந்து இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்திக்கிறோம். ஆனால் இந்த பிஜேபியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தொழில்நுட்பங்களை எதிர்கட்சிக்காரங்கள் பேசாத ஒன்றை பேசின மாதிரி சித்தரித்து போடுறது, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காட்டுறது, ஆளுங்களை மாற்றி கிரியேட் பண்ணி ஆபாசமாக சித்தரிக்கிறது, இந்த வேலையைத்தான் பிஜேபியில் இருக்கிறவங்க மிக கன கச்சிதமாக செய்கிறாங்க அப்படின்றதுக்கு பல உதாரணங்களை அவங்க கட்சியில் செஞ்சதவே நம்ம இப்போ வந்து சொல்லிட்டோம். இன்னொன்று இதே மாதிரி கூட நம்மளுடைய அமைச்சர், தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivelrajan அவர்கள் அவங்க பேசின மாதிரி கூட ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டாங்க. அவர் அப்பயே மறுப்பு சொல்லிட்டார், இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்துட்டு தொழில்நுட்பத்தில் ஒருத்தர் குரல் மாதிரி பேசி வெளியிடலாம், தொழில்நுட்பம் அதுக்கு இருக்குது, இது என்னுடைய குரல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே வந்து நம்ம அமைச்சர் அவர்களும் பதிவு செஞ்சுட்டாங்க. திமுக என்பது இந்துக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிற வேலையை பிஜேபி வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு வருது. இப்போ யார் வந்து இந்த மதுரை ஆதீனத்தை காப்பாத்துனது? இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி வந்து மதுரை ஆதீனத்தை மிரட்டி கடந்த 3 மாசமா நிம்மதி இல்லாமல் பண்ணிவிட்டாங்க பிஜேபியோட தலைவர். காப்பாத்தினது யாரு? அவர் உடனுக்குடனே விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனையிலிருந்து காவல்துறை மூலமாக அவங்கள வந்து மீட்டு எடுத்ததுக்கு எங்களுடைய மரியாதையும் மானத்தையும் காப்பாற்றி இந்த தர்மபுரம் ஆதீன மடத்தின் பெருமையை காப்பாற்றியதுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் திமுக மேலே இது வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு ஒரு பழியை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த பிஜேபி என்ற ஒரு கட்சி, அப்போ யாருக்கு தான் இந்த கட்சி செயல்படுது? எந்த மக்களுக்கு ஆதரவா இல்லை. ஒன்று மதத்தை வச்சு மக்களை கூறு போடுறது, இன்னொன்று சாதியை வச்சு மக்களை வந்து பிளவுபடுத்துறது. இந்த ரெண்டு வேலையை கனகச்சிதமாக செஞ்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து கண்கூடா எந்தெந்த எப்படி எப்படிலாம் மக்களை பிளவுபடுத்துகிறாங்க, கூறு போடுறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போது இவங்க யாருக்கு தான் ஆதரவாக செயல்படுறாங்க? இல்லை, இதுதான் பிஜேபி, இப்படி தான் பிஜேபி இருக்கும். மதவாதத்தை சாதியாலையும் மதத்தை சொல்லியும் மக்களை பிரிக்கிறது தான் பிஜேபியோட வேலை. அதற்கு உதாரணம் தான் இன்று இந்த மதுரை ஆதீனம் அவர்கள் மேலே தொடுக்கப்பட்ட அந்த ஆபாச வீடியோவை காட்டி மிரட்டினதுக்கான பல்வேறு ஆதாரங்கள் இருக்குது. அதில் இதுலேயும் ஒன்று இப்போ ப்ரெசண்டாக நடந்துருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க பிஜேபி முகத்திரையை கிழிக்கணும். அதுக்கு நம்மளுடைய நண்பர்கள் வந்து திராவிட பேச்சரங்கத்துக்கு ஆதரவாக இருந்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் பண்ணி உதவுமாறு உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.